வடிவேலுவின் வாழ்க்கை ஒரு வழக்கமான பாதையில் சென்று கொண்டிருந்தது. காலை அலுவலகம், மாலை வீடு, பின்னர் அதே தனிமை. மனைவி இறந்த பிறகு அவர் தன்னை முழுமையாக வேலையில் மூழ்கடித்துக் கொண்டார். வீட்டில் அவரது மகள் கங்கா இருந்தாள். அவள் இப்போது பெரியவளாகி தனது படிப்பில் மும்முரமாக இருந்தாள். கங்காவுக்கு எப்போதும் தன் தந்தையை பற்றிய கவலை இருந்தது. வடிவேல் வெளியில் எவ்வளவு வலிமையானவராக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர் தனிமையுடன் போராடுவதை அவள் பார்க்க முடிந்தது. கங்காவின் சிறந்த தோழி சந்திரமுகி அடிக்கடி அவர்களின் வீட்டிற்கு வந்து செல்வாள். அவள் உயிரோட்டமுள்ள, மகிழ்ச்சியான மற்றும் புத்திசாலி பெண்ணாக இருந்தாள். அவள் எப்பொழுதும் கங்காவுக்கு துணையாக இருந்தாள். சந்திரமுகி வீட்டிற்கு வரும்போதெல்லாம் வடிவேல் அவளை சாதாரணமாக பார்ப்பார். ஆனால் அதிகமாக பேச மாட்டார். ஆனால் கங்காவுக்கு சந்திரமுகி ஒரு நண்பர் மட்டுமல்ல, அவள் குடும்பத்தின் ஒரு பகுதியாகவே ஆகிவிட்டாள். மெதுவாக வடிவேலுவின் தனிமை கங்காவை மட்டுமல்ல, அவளையும் தொந்தரவு செய்ய தொடங்கியது என்பதை சந்திரமுகி உணர்ந்தாள். வடிவேலுவை பார்த்து இவ்வளவு வலியுடன் ஒரு மனிதன் இவ்வளவு அமைதியாக எப்படி வாழ முடியும் என்று அவள் யோசித்தாள். வடிவேல் தன் மனதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அவருடைய கண்கள் நிறைய சொன்னது. ஒரு நாள் கங்கா ஒரு வேலை விஷயமாக ஒரு நாள் நகரத்திற்கு வெளியே சென்றிருந்தாள். அப்போது சந்திரமுகி முதன்முறையாக வடிவேலுவுடன் தனியாக இருந்தாள். மாலையில் அவள் தேநீர் தயாரிக்கும் போது வடிவேல் திடீரென்று சமையலறைக்கு வந்தார். இன்று நான் தேநீர் தயாரிக்கட்டுமா என்று வடிவேல் மெல்லிய புன்னகையுடன் கேட்டார். சந்திரமுகி ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அட, நீங்கள் தேநீர் தயாரிக்க போறீங்களா? வடிவேல் லேசாக சிரித்தார். ஆம், சில சமயங்களில் மாற்றம் அவசியம். வடிவேலுவின் இந்த முயற்சி சந்திரமுகிக்கு பிடித்திருந்தது. இருவரும் தேநீருடன் பால்கனியில் அமர்ந்தனர். முதன்முறையாக ஒரு நீண்ட உரையாடல் நடந்தது. எந்தவிதமான சடங்குகளும் இல்லாமல் தயக்கமின்றி, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா என்று சந்திரமுகி திடீரென்று கேட்டாள். வடிவேல் ஒரு மெல்லிய பெருமூச்சு விட்டு, மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிக்கிறேன் என்றார். சந்திரமுகி அவரது கண்களை பார்த்தாள். முயற்சிக்க வேண்டிய அவசியம் இருந்தால் அது உண்மையான மகிழ்ச்சியா? வடிவேல் அமைதியானார். ஒருவர் அவரிடம் இந்த கேள்வியை கேட்டது இதுவே முதல் முறை. அவர் பதிலளிக்க விரும்பினார். ஆனால் அவரிடம் எந்த பதிலும் இல்லை. இரவில் சந்திரமுகி தன் அறையில் இருந்தபோது வடிவேலுவின் தனிமையை இனி ஒரு வெளிப்புற கண்ணோட்டத்தில் பார்க்க முடியாது என்று அவள் நினைத்து கொண்டிருந்தாள். அவளும் அதை உணர ஆரம்பித்திருந்தாள். அடுத்த நாள் வடிவேல் அலுவலகத்திலிருந்து திரும்பிய போது சந்திரமுகி ஒரு புத்தகத்தில் மூழ்கி லிவிங் ரூமில் அமர்ந்திருப்பதை கண்டார். என்ன படித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அவள் புத்தகத்தை மூடிவிட்டு புன்னகையுடன் சொன்னாள், ஒரு கதை, அதில் ஒரு கதாபாத்திரம் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிக்கிறது என்றாள். வடிவேல் அவளது பேச்சை புரிந்து கொண்டான். அவன் லேசான புன்னகையுடன், அப்படியானால் அந்த கதாபாத்திரம் கடைசியில் மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று கேட்டான். சந்திரமுகி வடிவேலுவை பார்த்தாள். அவளது கண்களில் ஒரு கேள்வி இருந்தது. அதை அவள்தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த தருணத்தில் வடிவேலுவும் சந்திரமுகியும் தங்கள் உறவு வெறும் சம்பிரதாயமானது இல்லை என்பதை உணர்ந்தார்கள்.
ஒரு அறியாத உணர்வு மெதுவாக பிறந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை பெயரிட அவர்கள் இருவரும் தயாராக இல்லை. காலம் கடந்து செல்ல வடிவேலுவின் தனிமை அவளை இப்போது கலக்கமடைய செய்கிறது என்று சந்திரமுகி உணர ஆரம்பித்தாள். சந்திரமுகி வடிவேலின் கண்களை பார்த்தாள். அவை ஆழ்ந்த கவலையுடன் இருந்தன. அவர் இவ்வளவு தீவிரமாக அவளை கவனித்துக் கொண்டது இதுவே முதல் முறை. வடிவேல் மீது தனக்கு வேறு விதமான அக்கறை ஏற்பட்டிருப்பதை சந்திரமுகி உணர்ந்தாள். சந்திரமுகி மெதுவாக எதுவும் சொல்லாமல் அவனது கைகளை தன் கைகளில் பிடித்து கொண்டிருந்தான். இருவருக்கும் இடையில் வார்த்தைகள் இல்லை, ஆனால் அமைதி அனைத்தையும் சொல்லிக் கொண்டிருந்தது. சந்திரமுகியின் கண்களில் லேசான ஈரம் இருந்தது. ஆனால் அவள் புன்னகைத்தாள். இவ்வளவு கவலைப்பட தேவையில்லை, நான் நன்றாக இருக்கிறேன். வடிவேல் அவளை பார்த்து மெல்லிய குரலில் சொன்னான், எனக்கு கவலை இருக்கிறது. அவன் தனது உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்தியது இதுவே முதல் முறை. சந்திரமுகி இதய துடிப்பு அதிகரித்தது. இந்த தருணம் அப்படியே நின்றுவிட வேண்டும் என்று அவள் விரும்பினாள். ஆனால் எதுவும் பேச முடியவில்லை. அன்று இரவு அவள் தனது அறைக்கு சென்றபோது வடிவேல் மீது அவளுக்கு வெறும் சொந்தம் என்ற உணர்வு மட்டுமல்லாமல் ஒரு ஆழமான பற்றுதல் இருக்கிறது என்று முதன்முறையாக தனக்குத்தானே ஒப்புக்கொண்டாள். அது புறக்கணிக்க முடியாத ஒரு உணர்வு. சந்திரமுகியால் இப்போது தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. வடிவேலுக்காக அவளது இதயத்தில் வளர்ந்த உணர்வு நாளுக்கு நாள் ஆழமாகிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த உணர்வுகள் அவளை குழப்பத்தில் ஆழ்த்தின. இது சரியா? வடிவேலும் இதையே உணர்கிறாரா? இது அவளது சொந்த எண்ணம் தானா? அடுத்த சில நாட்களுக்கு சந்திரமுகி வடிவேலுவிடமிருந்து சற்று விலகி இருக்க முயன்றாள். ஆனால் இந்த தூரம் அவளை அமைதியற்றதாக்கியது. சந்திரமுகி இப்போது முன்பு போல் இல்லை என்பதை வடிவேல் உணர்ந்தான். அவள் இப்போது குறைவாக பேசினாள். சிரிப்பும் சற்று குறைந்து விட்டது. கண்களில் ஒரு குழப்பம் இருந்தது. இந்த மாற்றம் ஏன் ஏற்பட்டது என்று வடிவேலுக்கு புரியவில்லை. ஒரு நாள் சந்திரமுகி வரவேற்பறையில் அமர்ந்திருந்த போது வடிவேல் அருகில் வந்து கேட்டான், என்ன விஷயம் சந்திரமுகி? நீ சில நாட்களாக வினோதமாக இருக்கிறாய். நீ என்னிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா என்றார். சந்திரமுகி அவனை பார்த்தாள். அவளது கண்களில் கேள்விகள் இருந்தன. ஆனால் அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. வடிவேல் அவளது தயக்கத்தை உணர்ந்து சொன்னான், சந்திரமுகி, ஏதாவது விஷயம் இருந்தால் நீ என்னிடம் சொல்லலாம், நான் கேட்க விரும்புகிறேன் என்றான். அவள் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு மெதுவாக சொன்னாள், வடிவேல், முன்பு எளிதாக இருந்த ஒரு உறவு திடீரென்று சிக்கலாக தோன்றுவதாக உங்களுக்கு எப்போதாவது தோன்றியிருக்கிறதா என்றாள். வடிவேல் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு சொன்னான், ஆமாம், பலமுறை. ஆனால் சந்திரமுகி, உறவுகளை புரிந்து கொள்வதற்கு பதிலாக நாம் அவற்றிலிருந்து விலகி செல்ல முயற்சிக்கும் போதுதான் அவை சிக்கலாக தோன்றுகின்றன. சந்திரமுகி கண்களில் லேசான ஈரம் இருந்தது. அவள் லேசான புன்னகையுடன் சொன்னாள், புரிந்து கொள்வதற்கும் பயம் இருந்தால்? வடிவேல் அவளது கையை லேசாக பற்றி மிகவும் வெண்மையான குரலில் சொன்னான், அப்படியானால் அந்த பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில உணர்வுகளிலிருந்து ஓடுவது அவற்றை இன்னும் பலமாக்கிவிடும். சந்திரமுகியின் இதயம் வேகமாக துடித்தது. வடிவேல் முதன்முறையாக தனது உணர்வுகளை இவ்வளவு தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தான். இது ஒரு சிறிய சைகைதான். அந்த இரவு சந்திரமுகி தனது அறைக்கு சென்றபோது அவள் தன்னை முன்பை விட இலகுவாக உணர்ந்தாள். அவள் வடிவேலை காதலிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை ஏற்றுக்கொண்டாள். இந்த உறவு எவ்வளவு அசாதாரணமாக இருந்தாலும் சரி, ஆனால் வடிவேல் இதே உணர்வுகளை பெற்றிருந்தாரா அல்லது இது அவளின் சொந்த கதையா என்பதுதான் இப்போதைய கேள்வி. சந்திரமுகி இனி தன் மனதின் எண்ணங்களிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் வடிவேல் மனதில் என்ன இருந்தது என்பதை அறிவது அவளுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருந்தது. இது அவளின் பிரம்மையா அல்லது வடிவேலும் அவளை நோக்கி ஈர்ப்பை உணர்ந்தாரா? ஒவ்வொரு சிறிய சந்திப்பும், ஒவ்வொரு சொல்லப்படாத கணமும், ஒவ்வொரு பார்வையின் ஆழமும் இப்போது அவர்களுக்குள் ஏதோ ஒன்று இருப்பதை அவளுக்கு உணர்த்த தொடங்கியது. ஒரு நாள் மாலை கங்கா வீட்டில் இல்லாத போது சந்திரமுகி சமையலறையில் சமைத்துக் கொண்டிருந்தாள். வடிவேல் அருகில் வந்து நின்றான். இன்று என்ன ஸ்பெஷல் செய்கிறாய் என்று வடிவேல் புன்னகையுடன் கேட்டான். சந்திரமுகி திரும்பாமல் பதிலளித்தாள். ஒன்றுமில்லை, சும்மாதான். எப்படி இருந்தாலும் யாருக்குத்தான் வித்தியாசம் தெரிகிறது? வடிவேல் அவளை பார்த்தான். அவளின் குரலில் ஒரு மெல்லிய வலி மறைந்திருந்தது. அதை அவள் மறைக்க விரும்பி இருக்கலாம். ஆனால் வடிவேல் அதை உணர்ந்தான். அவன் மெதுவாக சொன்னான், நான் உன்னிடம் ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்னால்? சந்திரமுகி கை நின்றது. அவள் மெதுவாக தலையை உயர்த்தி அவனை பார்த்தாள். அவளின் கண்களில் கேள்விகளும் நம்பிக்கையும் கொஞ்சம் பயம் இருந்தன. வடிவேல் அவளிடம், எனக்குள்ளே நான் இன்னும் இதை ஒரு பெயரிட முடியாத ஒரு உணர்வு என்று நினைக்கிறேன். ஆனால் நீ இருப்பதனால் இந்த வீடு வெறும் கட்டிடம் அல்ல என்பதை மட்டும் உறுதியாக அறிவேன். வடிவேலுவின் வார்த்தைகள் சந்திரமுகியின் உள்ளே ஏதோ ஒரு ஆழமான உறவை ஏற்படுத்தின. அவளும் தனது உணர்வுகளை வெளிப்படையாக சொல்ல விரும்பினாள். ஆனால் வார்த்தைகள் அவள் வாயில் வந்து நின்றன. வடிவேல் அவளது கையை மெதுவாக பிடித்து, உனக்கும் அப்படி தோன்றினால் நாம் நமக்குள் இருந்து ஓடக்கூடாது. வாழ்க்கை நமக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்கியுள்ளது. நாம் அதை ஏற்றுக்கொள்ளலாமா? சந்திரமுகியின் கண்கள் கலங்கின. ஆனால் இந்த கண்ணீர் துக்கத்தினுடையது இல்லை, மாறாக ஒரு ஆறுதலின் கண்ணீர். வடிவேல் முதல் முறையாக தனது இதயத்தின் உணர்வுகளை வெளிப்படையாக கூறியிருந்தான். சந்திரமுகி மெதுவாக தலையசைத்தாள். பதில் சொன்னாள். அந்த மாலை பொழுதில் அவர்களுக்குள் முறையான காதல் வெளிப்பாடு எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் பகிர்ந்து கொண்ட உணர்வு எந்த வார்த்தையையும் விட ஆழமானது. அந்த மாலைக்கு பிறகு வடிவேலுக்கும் சந்திரமுகிக்கும் இடையே ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. இப்போது தயக்கமும் இல்லை, கேட்கப்படாத கேள்விகளும் இல்லை. இருவரும் ஒருவருக்கொருவர் முன்னிலையில் நிம்மதியாக உணர்ந்தார்கள். ஒரு நீண்ட பயணத்திற்கு பிறகு ஒரு இடம் கிடைத்தது போல. ஆனால் இந்த உறவு இயற்கையாக இருந்தது போலவே சிக்கலானதாகவும் இருந்தது. சமூகம் இதை எப்படி பார்க்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக கங்கா இதை எப்படி ஏற்றுக்கொள்வாள் என்பதை சந்திரமுகி அறிந்திருந்தாள். அவள் கங்காவின் சிறந்த தோழி. இப்போது அவள் அவளது தந்தைக்கு நெருக்கமாகி வந்தாள். இதை நினைத்தாலே சந்திரமுகி மனம் கலங்கியது. அவள் பலமுறை தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள், தான் பின்வாங்க வேண்டும் என்று. ஆனால் அவள் எப்போதெல்லாம் அப்படி நினைத்தாலும் வடிவேல் கண்களில் அதே பாசம் அவளை தடுத்து நிறுத்தியது. ஒரு நாள் கங்கா வீட்டிற்கு திரும்பிய போது ஏதோ மாறிவிட்டது என்பதை உணர்ந்தாள். சந்திரமுகியும் வடிவேலும் முன்பை விட வசதியாக இருந்தனர். அவர்களின் உரையாடலில் ஒரு புதிய அரவணைப்பு இருந்தது. கங்காவுக்கு இது பிடித்திருந்தது. ஆனால் அவளுக்கு ஒரு சிறிய சந்தேகம் ஏற்பட்டது, இங்கே என்ன நடக்கிறது என்று. கங்கா இலகுவான தோணியில் கேட்டாள். அவர்கள் மூவரும் அமர்ந்து தேநீர் அருந்து கொண்டிருந்த போது சந்திரமுகி சிரித்துக்கொண்டே, ஒன்றுமில்லை, உன் அப்பா இப்போது நகைச்சுவையும் செய்ய தொடங்கிவிட்டார், அதனால் சூழ்நிலை இலகுவாகிவிட்டது என்றாள். கங்கா வடிவேலை பார்த்தாள்.
ஓ, அப்பாவை சிரிக்க வைக்க உதவிய பெருமை சந்திரமுகிக்கு போகிறதா? வடிவேல் ஒரு மெல்லிய புன்னகையுடன் சொன்னார். சில சமயங்களில் சில நபர்கள் முயற்சி செய்யாமலே நம் வாழ்க்கையை மாற்றுகிறார்கள். சந்திரமுகி அவரை பார்த்தாள். இருவரின் கண்களிலும் ஒரு விவரிக்க முடியாத உணர்வு மிதந்தது. அதை கங்கா உணர்ந்தாள். ஆனால் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் சிரித்துக்கொண்டே, நல்லது, நீங்கள் இருவரும் இப்போது நகைச்சுவையாக பழக வேண்டும். வாழ்க்கை மிகவும் குறுகியது என்றாள். சந்திரமுகியும் வடிவேலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு கணம் நேரம் நின்றது போல் இருந்தது. கங்காவின் வார்த்தைகளில் மறைந்திருந்த உண்மை மிகவும் ஆழமானது. அதை அவர்கள் இருவரும் இனிமேல் புறக்கணிக்க முடியாது. வடிவேல் தன் மனதில் உள்ளதை சொல்லிவிட்டார். ஆனால் இதுவரை இந்த உறவுக்கு அவர்கள் எந்த பெயரையும் கொடுக்கவில்லை. கங்கா குறித்த சந்திரமுகியின் கவலை அதிகரித்துக் கொண்டிருந்தது. அவளை வருத்த அவள் விரும்பவில்லை. ஆனால் இந்த உறவை மறைப்பதும் சரியல்ல. பலமுறை அவள் வடிவேலுவுடன் இதை பற்றி பேச தயாரானாள். ஆனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஒரு நாள் மாலை கங்கா வெளியே சென்றிருந்த போது சந்திரமுகியும் வடிவேலும் பால்கனியில் அமர்ந்திருந்தனர். தேநீர் கோப்பைகளுடன் அவர்களுக்கு இடையே ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. சந்திரமுகி கடைசியில் தைரியத்தை வரவழைத்து மெதுவாக கேட்டாள், வடிவேல், நாம் சரியாக இருக்கிறோமா என்றாள். வடிவேல் அவளை பார்த்தான். அவளுடைய கண்களில் எந்த குழப்பமும் இல்லை. மாறாக ஒரு உறுதியான நம்பிக்கை இருந்தது. சந்திரமுகி, சரியா தவறா என்பதை சமூகம் தீர்மானிப்பதில்லை. மாறாக அந்த உறவில் இருப்பவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். நமக்கு இடையே உண்மையும் மரியாதையும் இருந்தால் நாம் நமது முடிவை நம்ப வேண்டும். சந்திரமுகி ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டாள். ஆனால் கங்கா அவளுக்கு மன வருத்தம் ஏற்பட்டால்? வடிவேல் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். பிறகு சொன்னான், கங்கா புத்திசாலி பெண். நாம் அவளுக்கு அன்போடும் நேர்மையோடும் விளக்கினால் அவள் புரிந்து கொள்வாள். ஆனால் நாம் நமது உணர்வுகளை மறைத்து போலியான உறவுகளை தொடர முயற்சித்தால் அது நமக்கும் சரியாக இருக்காது, கங்காவுக்கும் சரியாக இருக்காது. வடிவேல் வார்த்தைகளில் எவ்வளவு அமைதி இருந்தது என்பதை சந்திரமுகி முதன்முறையாக உணர்ந்தாள். அவன் ஒவ்வொரு முறையும் அவளுடைய குழப்பங்களுக்கு தீர்வு காண்பது அவன் தன்னை முழுமையாக இந்த உறவிற்காக அர்ப்பணித்து விட்டது போல இருந்தது. அவள் லேசான புன்னகையுடன், அப்படியானால் நாம் கங்காவுடன் பேச வேண்டுமா என்று கேட்டாள். வடிவேல் அவளுடைய கண்களை பார்த்து மெதுவாக சொன்னான், ஆம், இனி தாமதிக்க கூடாது. உண்மை எவ்வளவு சீக்கிரம் சொல்லப்படுகிறதோ அவ்வளவு நல்லது. சந்திரமுகி தலையசைத்தாள். ஆனால் அவளுடைய இதய துடிப்பு அதிகரித்தது. கங்கா இந்த உறவை ஏற்றுக்கொள்வாளா, அல்லது இது அவர்களுக்கு ஒரு புதிய சிரமமான தொடக்கமாக இருந்தது? வடிவேலும் சந்திரமுகியும் கங்காவிடம் உண்மையை சொல்ல முடிவு செய்திருந்தாலும் அந்த தருணம் அவர்களுக்கு எவ்வளவு அவசியமானதோ அவ்வளவு கடினமானதாகவும் இருந்தது. சந்திரமுகியின் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. வடிவேலும் முதன்முறையாக சிறிது குழப்பத்தில் காணப்பட்டார். கங்கா அவர்களுக்கு ஒரு மகள் மட்டுமல்ல, அவர்களின் நெருங்கிய நண்பரும் கூட. இந்த உறவை அவள் புரிந்து கொள்வாளா, அல்லது இந்த உண்மை அவளுக்கு இடையே தூரத்தை ஏற்படுத்துமா? அடுத்த நாள் காலை கங்கா காலை உணவு உண்ண மேசைக்கு வந்தபோது சூழ்நிலை சற்று வித்தியாசமாக இருந்தது. சந்திரமுகியும் வடிவேலும் இருவரும் அமைதியாக இருந்தனர். இதை உணர்ந்த கங்கா சிரித்தபடி, என்ன விஷயம், நீங்கள் இருவரும் ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள்.
சந்திரமுகி வடிவேலை பார்த்தாள். அவள் லேசான புன்னகையுடன் கங்காவை பார்த்தார். பின்னர் அவர்கள் ஆழ்ந்த மூச்சு விட்டு, கங்கா, நாங்கள் உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றனர். கங்கா தலையை குனிந்து தட்டிலிருந்து தோசையை எடுத்து, ஆம் சொல்லுங்கள், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள். சந்திரமுகிக்கு எங்கு தொடங்குவது என்று புரியவில்லை. ஆனால் வடிவேல் எந்த வளைவும் இல்லாமல் நேரடியாக, சந்திரமுகியும் நானும் நாங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாகிவிட்டோம். இந்த விஷயத்தை முதலில் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம் என்றார். கங்காவின் கையிலிருந்த தோசை அப்படியே நின்றுவிட்டது. அவள் சில நொடிகள் மௌனமாக இருந்தாள். பிறகு மெதுவாக சந்திரமுகி தைரியமாக பேச ஆரம்பித்தாள். கங்கா, நானும் உன் அப்பாவும் ஒருவரை ஒருவர் விரும்ப ஆரம்பித்து விட்டோம். இந்த விஷயம் உனக்கு அதிர்ச்சியாக இருக்க நாங்கள் விரும்பவில்லை. அதனால் தான் முதலில் உன்னிடம் பேச முடிவு செய்தோம். கங்கா சில நொடிகள் எதுவும் பேசவில்லை. அவளுடைய கண்கள் நேராக வடிவேல் மீது இருந்தன. அவர்களது முகத்திலிருந்து பதிலை அறிய முயற்சிப்பது போலிருந்தது. பிறகு அவள் திடீரென்று சிரித்தாள். நீங்கள் கேலி செய்கிறீர்கள் இல்லையா என்றாள். ஆனால் வடிவேல் மற்றும் சந்திரமுகியின் தீவிரமான கண்களை பார்த்ததும் அவளது சிரிப்பு மெதுவாக மறைந்தது. இப்போது அவள் முற்றிலும் அமைதியாக இருந்தாள். சந்திரமுகி இதய துடிப்பு மிகவும் வேகமாக இருந்தது. கங்கா அதை கேட்க முடியும் என்று அவளுக்கு தோன்றியது. வடிவேல் மெதுவாக சொன்னார், கங்கா, இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். உனக்கு ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் நாங்கள் உன் உணர்வுகளை மதிப்போம். ஆனால் உன் கருத்து எங்களுக்கு மிகவும் முக்கியம் என்று நீ நினைக்க வேண்டும் என்பதற்காக இதை உன்னிடம் முதலில் சொல்ல விரும்பினோம். கங்காவின் கண்களில் லேசான சந்தேகம் மற்றும் குழப்பம் இருந்தது. அவள் சந்திரமுகியை ஒரு முறையும் பிறகு வடிவேலை ஒரு முறையும் பார்த்தாள். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. அவள் நாற்காலியை பின்னால் தள்ளிவிட்டு அறையிலிருந்து எதுவும் பேசாமல் அறையிலிருந்து வெளியேறினாள். சந்திரமுகி முகம் வாடியது. அவள் வடிவேலுவை பார்த்தாள். நாம் தவறு செய்து விட்டோமா என்றாள். வடிவேல் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு, உண்மை பேசுவது தவறல்ல என்றார். கங்காவுக்கு நேரம் தேவை. நாம் அவளுக்கு அந்த நேரத்தை கொடுப்போம். ஆனால் கங்கா அமைதியாக போனது சந்திரமுகி மனதில் பயத்தை ஏற்படுத்திவிட்டது. இந்த அமைதி ஒரு புயலின் அறிகுறியா? ஆனால் அவளது மௌனம் இருவரின் மனதிலும் கவலையை நிரப்பிவிட்டது. கங்கா அவர்களிடம் எதுவும் சொல்லவில்லை, எந்த வருத்தத்தையும் காட்டவில்லை, எந்த கேள்வியும் கேட்கவில்லை. ஆனால் அவளது இந்த அமைதிதான் மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. நாள் முழுவதும் அவள் தன் அறையில் இருந்தாள். தேவைப்பட்டால் மட்டுமே வெளியே வந்தாள். ஆனால் அவர்களை பார்க்க கூட இல்லை. சந்திரமுகி பலமுறை அவளிடம் செல்ல தைரியம் கொண்டாள். ஆனால் பிறகு தன்னைத்தானே தடுத்து கொண்டாள். மாலை நேரம் ஆக ஆக வடிவேலுவால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. அவன் கங்காவின் அரைக்கதவை தட்டினான். கங்கா, பேசுவாயா என்றான். உள்ளே இருந்து எந்த பதிலும் வரவில்லை. வடிவேல் மெதுவாக கதவை திறந்தான். கங்கா பால்கனியில் நின்று கொண்டிருந்தாள். தூரத்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்களின் காலடி சத்தம் கேட்டும் அவள் திரும்பி பார்க்கவில்லை. வடிவேல் சில நிமிடங்கள் காத்திருந்தான். பிறகு அவளுக்கு பக்கத்தில் சென்று நின்றான். கோபமாக இருக்கிறாயா என்று அவன் மெதுவாக கேட்டான். கங்கா ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு மெதுவாக சொன்னாள், இல்லை அப்பா, நான் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன்.
வடிவேல் நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஆனால் கங்காவின் குழப்பத்தை இன்னும் உணர முடிந்தது. பார் மகளே, நாங்கள் உனக்கு தொந்தரவு கொடுக்க விரும்பவில்லை. அதனால் தான் முதலில் உன்னிடம் பேசினோம். இந்த உறவு தவறு என்று நீ நினைத்தால் நாங்கள் அதை பற்றி மீண்டும் யோசிக்கலாம். உன் உணர்வுகள் எங்களுக்கு மிக முக்கியம். கங்கா முதல் முறையாக அவள் அப்பாவை பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அவள் அதை விழவிடவில்லை. எனக்கு தெரியவில்லை அப்பா என்று அவள் நேர்மையாக சொன்னாள். சந்திரமுகி என் சிறந்த தோழி. நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன். நீ என் அப்பா, நான் உன்னையும் அதே அளவு நேசிக்கிறேன். ஆனால் நீங்கள் இருவரும் இப்படி ஒருவரை ஒருவர் விரும்புவீர்கள் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. வடிவேல் அமைதியாக இருந்தான். கங்காவின் வார்த்தைகளில் எந்த தவறும் இல்லை. நாங்கள் தவறு செய்கிறோம் என்று நீ நினைக்கிறாயா? கங்கா தலையை குனிந்தாள். தவறு அல்லது சரி என்பதை நான் தீர்மானிக்க முடியாது. இந்த உண்மையை இப்போது புரிந்து கொள்ள நான் தயாராக இல்லை. எனக்கு நேரம் வேண்டும் அப்பா. வடிவேல் லேசான புன்னகையுடன் அவளது கையை பிடித்தான். உனக்கு எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். எந்த ஒரு முடிவிற்கும் நாங்கள் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டோம் என்றான். கங்கா ஒரு கணம் அவர்களை பார்த்தாள். பிறகு மெதுவாக தலையசைத்தாள். வடிவேல் அறையை விட்டு வெளியே வந்தபோது சந்திரமுகி அங்கே நின்று கொண்டிருந்தாள். பதற்றத்துடன் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். கங்காவுக்கு நேரம் வேண்டும், நாம் அதை கொடுப்போம். சந்திரமுகி தலையசைத்தாள். ஆனால் அவள் மனதில் இன்னும் ஒரு பயம் இருந்தது. இந்த உறவை நேரம் நிஜமாகவே எளிதாக்குமா? கங்கா நேரடியாக மறுக்கவில்லை என்றாலும் அவளுடைய குழப்பம் சந்திரமுகி மற்றும் வடிவேல் இருவருக்கும் ஒரு புதிய சவாலாக மாறிவிட்டது. சந்திரமுகி இன்னும் யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். அவள் கங்காவின் வாழ்க்கையில் ஒரு சிக்கலாக மாறிவிட்டாளா? அவள் இந்த உறவை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமா அல்லது பின்வாங்க வேண்டுமா? உண்மை பேசுவது தவறில்லை என்று வடிவேல் அவளுக்கு நம்பிக்கை அளித்திருந்தார். ஆனால் இந்த உண்மை கங்காவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா? அடுத்த சில நாள்களுக்கு வீட்டில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. கங்கா பெரும்பாலான நேரம் தன் அறையிலேயே செலவழித்தாள். வடிவேல் மற்றும் சந்திரமுகியை எதிர்கொள்ளும் போதெல்லாம் சாதாரணமாக இருக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவர்களின் கண்களில் இருந்த கேள்விகள் மறையவில்லை. சந்திரமுகி பலமுறை அவளுடன் பேச முயற்சி செய்தாள். ஆனால் கங்கா ஒவ்வொரு முறையும் பேச்சை தவிர்த்தாள். இந்த தூரம் சந்திரமுகிக்கு தாங்க முடியாததாகிவிட்டது. ஒரு நாள் மாலை சந்திரமுகி மாடியில் தனியாக அமர்ந்திருந்தாள். குளிர்ந்த காற்று அவளின் முகத்தை தழுவியது. ஆனால் அவளின் இதயத்தில் புயல் வீசியது. இந்த உறவை விட்டுவிட வேண்டுமா என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். வடிவேலும் அவளும் நெருக்கமாக பழகுவது கங்காவுக்கு சங்கடமாக இருந்ததா? அப்போது அவளுக்கு பின்னால் லேசான சத்தம் கேட்டது. அவள் திரும்பி பார்த்தாள். கங்கா நின்றிருந்தாள். ஏன் தனியாக உட்கார்ந்திருக்கிறாய் என்று கங்கா மெதுவாக கேட்டாள். சந்திரமுகி அதிர்ந்து போனாள். கங்கா தானாக முன்வந்து அவளிடம் பேசியது இதுவே முதல் முறை. அவள் புன்னகைக்க முயற்சி செய்தாள். சும்மா ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தேன் என்றாள். கங்கா ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தாள். பின்னர் மெதுவாக சந்திரமுகி அருகில் வந்து அமர்ந்தாள். நீ கவலையாக இருக்கிறாயா இல்லையா என்று கேட்டாள். சந்திரமுகி அவளை பார்த்தாள். அப்போதுதான் கங்கா இப்போது இந்த உறவு குறித்து மோதலில் இல்லை, ஆனால் தானும் எதையோ புரிந்து கொள்ள முயற்சிக்கிறாள் என்று முதல் முறையாக அவளுக்கு தோன்றியது. ஆம் கங்கா, நமது நட்பு பாதிக்கப்பட நான் விரும்பவில்லை. நான் உனக்கு தோழியாக இருந்தேன். ஆனால் இப்போது உன் அப்பாவுடன் எனது உறவு இவை அனைத்தும் திடீரென நடந்தது.
விஷயங்கள் இந்த திருப்பத்தை அடையும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. கங்கா ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு எதிரே வானத்தை பார்த்தாள். நானும் நினைக்கவில்லை. ஆனால் நீயும் அப்பாவும் ஒருபோதும் தவறு செய்யவில்லை என்பதையும் நான் அறிவேன். இவை அனைத்தும் எனக்கு புதியவை. நான் இதை புரிந்து கொள்ள எனக்கு நேரம் தேவைப்படுகிறது. சந்திரமுகி கண்களில் ஒரு சிறிய நம்பிக்கை ஒளி தோன்றியது. அப்போது இந்த உறவை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டாள். கங்கா அவளை பார்த்தாள். முதல் முறையாக அவளது கண்களில் எந்த கடுமையும் இல்லை. எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் வேண்டும் சந்திரமுகி. நான் உன்னை இழக்க விரும்பவில்லை. அப்பாவை மகிழ்ச்சியாகவும் பார்க்க விரும்புகிறேன். ஆனால் என்னையும் நான் கட்டாயப்படுத்த முடியாது. என்னை புரிந்து கொள்ள விடு. இந்த உறவை ஏற்றுக்கொள்வதற்கு நேரம் கொடு. சந்திரமுகி கண்கள் கலங்கின. ஆனால் இந்த முறை இந்த கண்ணீர் நிம்மதியின் கண்ணீர். அவள் கங்காவின் கையை பிடித்து கொண்டு ஒரு மெல்லிய புன்னகையுடன் சொன்னாள், நான் உனக்கு முழு நேரம் கொடுப்பேன் கங்கா. இதை மட்டும் தெரிந்து கொள். நான் உன் சந்தோஷம் இல்லாமல் நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். கங்காவும் முதல் முறையாக மெல்லிய புன்னகை செய்தாள். ஒருவேளை இது அவர்களின் நட்புக்கும் இந்த புதிய உறவின் தொடக்கத்திற்கும் மிகவும் அவசியமான படியாக இருந்திருக்கலாம். சில வாரங்கள் கடந்துவிட்டன. கங்காவுக்கும் சந்திரமுகிக்கும் இடையிலான பதற்றம் மெதுவாக குறைய ஆரம்பித்தது. கங்கா இப்போது முன்பு போலவே சந்திரமுகி கூட பேச ஆரம்பித்தாள். அவள் அப்பாவுடனும் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தாள். ஆனால் அவள் இன்னும் தனது இதயத்தில் நடந்து கொண்டிருக்கும் போராட்டத்திலிருந்து முழுமையாக விடுபடவில்லை. ஒரு இரவு சந்திரமுகி தனது அறையில் தூங்க சென்றபோது கங்கா திடீரென அவளிடம் வந்தாள். சந்திரமுகி, நீ உண்மையிலேயே அப்பாவை காதலிக்கிறாயா என்றாள். சந்திரமுகி அவளது கண்களை பார்த்தாள். இந்த கேள்வி நேரடியானது, ஆனால் அதன் பதில் மிகவும் ஆழமானது. அவள் மெல்லிய புன்னகையுடன் சொன்னாள், ஆம் கங்கா, நீ அவர்களை எவ்வளவு விரும்புகிறாயோ அவ்வளவு அதிகமாக நானும் விரும்புகிறேன் என்றாள். இந்த காதல் எப்போது எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இது உண்மையானது என்று எனக்கு தெரியும். கங்கா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாக சொன்னாள், நான் நிறைய யோசித்தேன், நிறைய புரிந்து கொள்ள முயற்சித்தேன். முதலில் இது எல்லாம் தவறு என்று நினைத்தேன். ஆனால் பிறகு தவறு என்றால் என்ன என்று உணர்ந்தேன். யாராவது மகிழ்ச்சியாக இருப்பதை காண்பது தவறா? யாருக்காவது ஒரு உண்மையான துணை கிடைப்பது தவறா? சந்திரமுகி அவளது கையின் மீது கையை வைத்தாள். அவளது கண்கள் கலங்கின. கங்கா ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டுவிட்டு பிறகு புன்னகைத்தாள். நான் முடிவு செய்துவிட்டேன் சந்திரமுகி. அப்பாவின் வாழ்க்கையில் நீ வருவது அவர்களை மகிழ்ச்சியடை செய்தால் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றாள். அவர்கள் தனியாக இருக்க நான் விரும்பவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ என்னுடைய சிறந்த தோழி. என்னால் இந்த உறவிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள நான் விரும்பவில்லை. சந்திரமுகி கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இது மகிழ்ச்சியின் கண்ணீர். அவள் கங்காவை பார்த்தாள். இவை அனைத்தையும் சற்று தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த வடிவேல் முகத்திலும் நிம்மதி இருந்தது. அவர் முன்னேறி வந்து இருவரையும் தன் அருகே இழுத்து கொண்டார். மெல்லிய குரலில், நன்றி கங்கா, என் வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீ எனக்கு கொடுத்தாய் என்றார். கங்கா தலையசைத்து புன்னகையுடன், நீங்கள் இருவரும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இதுதான் என் ஒரே ஆசை என்றாள். இந்த இரவுக்கு பிறகு வீட்டில் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பியது. சந்திரமுகி மற்றும் வடிவேலும் தங்கள் உறவு குறித்து இப்போது உறுதியாக இருந்தார்கள். ஏனெனில் கங்காவின் சம்மதமே அவர்களுக்கு மிக முக்கியமானது.
உறவுகள் இரத்த பந்தத்தால் மட்டும் உருவாவதில்லை, அவை அன்பு, மரியாதை மற்றும் புரிதலாலும் உருவாகின்றன. மேலும் தனது தோழி தன் தாயை போல மாறக்கூடும் என்று ஒருபோதும் நினைத்திராத கங்கா இப்போது இந்த உறவை மனதார ஏற்றுக்கொண்டாள். ஏனென்றால் அன்பு உண்மையானதாக இருந்தால் அதை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அதை முழுமையாக உணரவும் நேரம் தேவை. எனவே நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.